Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தவெக தலைவர் விஜய் கரூரில் நடத்திய பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நாட்டையே உலுக்கி போட்டது. நெரிசல் எதேச்சையாக நடந்தது அல்ல, இது திட்டமிட்ட சதி என்று தவெக சொல்கிறது. அதே நேரம் தவெகவும் விஜயும் தான் அசம்பாவிதத்திற்கு பொறுப்பு என்கிறது திமுக. இந்நிலையில் கரூர் துயரத்தை சுட்டிக்காட்டி அரசியல் கட்சி தலைவர்களின் ரோட் ஷோ நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என்று சென்னையை சேர்ந்த தினேஷ் என்பவர் ஐகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். அதை விசாரித்த நீதிபதி என் செந்தில்குமார் கரூர் துயரம் தொடர்பாக ஐ ஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து உத்தரவிட்டார். அத்துடன் விஜய் பயணம் செய்த பஸ் மீது இருசக்கர வாகனங்கள் மோதி விபத்து ஏற்பட்ட வீடியோ வெளியாகியுள்ளது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்யாதது ஏன்? விஜய் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா என்று அடுக்கடுக்காக கேள்வி கேட்டார். கட்சி தொண்டர்களை பொறுப்பற்ற முறையில் கைவிட்டுவிட்டு விஜய் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஓடியுள்ளனர். அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லை என்றும் கண்டனம் தெரிவித்தார். இது விஜய்க்கும் தவெகவுக்கும் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கிடையே விஜயின் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்யவும் விஜய் மீது வழக்கு பதியவும் திமுக அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக தனது வழக்கறிஞர்களுடன் ஆலோசனை நடத்திய விஜய் சுப்ரீம் கோர்ட்டை நாட முடிவு செய்துள்ளார். அங்கு தமிழக காவல்துறை செய்த தவறுகளை ஆதாரங்களுடன் தெரிவிக்க இருப்பதாக தவெகவினர் தெரிவிக்கின்றனர்.